Siragadikkum ஆசை அடுத்த எபிசோடில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, முத்து சீதாவை கூப்பிட்டு உன்னோட கல்யாணத்தில் எனக்கு சம்மதம், நீ முறைப்படி அருணை பொண்ணு பார்க்க வர சொல்லுன்னு சொல்கிறாரு. சீதாவுக்கு ரொம்ப சந்தோஷமாயிட்டு வீட்டு உள்ள போய் கதவை சாத்திக்கிட்டு ஆனந்த கண்ணீரோட அருணுக்கு ஃபோன் பண்ணி எங்கள் மாமா கல்யாணத்துக்கு ஓகே சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அருண், என்னால் நம்பவே முடியலையே, உங்கள் மாமாவா சொன்னார் அப்படின்றாங்க. ஆமாம், எப்போ பாரு எங்கள் மாமாவை நீ சந்தேகப்பட்டுட்டே இரு, எங்கள் மாமா தான் சொன்னாருன்றாங்க. ஃபோனை கட் பண்ணிட்டு அருண் யோசிக்கிறாரு, நேற்று வரைக்கும் என்ன வேணான்னு சொன்னவர் இப்போ திடீர்னு கல்யாணத்துக்கு சம்மந்திட்டாருன்னா இதில் ஏதோ உள்நோக்கம் இருக்குன்றாரு. இருந்தாலும் பரவாயில்ல, அவருக்கு மனைவியாக போகிற சீதா சொல்கிறாங்களேன்னு நம்பி அவரும் அவங்க பேரண்ட்ஸை கூப்பிட்டுக்கிட்டு தேவையான திங்ஸை வாங்கிட்டு இருக்காரு. ஆனால் மீனாக்கு மனசுக்குள்ள ஒரு சின்ன சந்தேகம், இவர் ஏன் திடீர்னு ஒத்துக்கிட்டாரு, நேற்று வரைக்கும் வேணான்னு சொன்னாரேன்ட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. கிட்ட போயிட்டு, எங்க உங்க முழு மனசோட தான் இந்த கல்யாணம் நீங்க நடத்தணும்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி போய் கேட்குறாங்க. அதுக்கு முத்து, ஆமா மீனா, நானும் எவ்வளோ நாள் தான் சண்டை போட்டு அவளோட வாழ்க்கைய வீணாக்குறது அப்படின்னு சொல்றாரு. ஆனா முத்து உண்மையாலுமே இந்த கல்யாணத்தை நடத்துறதுக்கோசம் இந்த பிளான் பண்ணலை. அடுத்த ஃபங்க்ஷனுக்கு தேவையான வேலையெல்லாம் நடந்துக்கிட்டே இருக்கும்போது முத்து கிளம்பி போய் டாஸ்மார்க்கில் குடிச்சிட்டு வந்துடுறாரு.